கர்த்தருடைய வார்த்தையை நம்பி பாருங்க, தேவனுடைய வசனத்தை நம்பி பாருங்க. அந்த வார்த்தையானது உங்களை ஒரு நாளும் வெட்கப்படுத்தாது. இந்த வசனத்தை நீங்கள் பிடிச்சு நம்பி நீங்கள் வாழ்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே ரொம்ப ஆசீர்வாதமாக மாறும், மாறும், மாறும். சொன்னதை நிறைவேற்றுவார், சொன்னதை நிறைவேற்றுவார். மனுஷனை மணிக்கு இன்றைக்கி சொல்லி நாளைக்கு மறக்க மாட்டார், இன்றைக்கி சொல்லிட்டு நாளைக்கு பொய் சொல்ல மாட்டார், மாற்றி பேச மாட்டார். உங்களுக்கு சொன்னதை அப்படியே நிறைவேற்றுவார். நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மையுள்ளதாக கண்டு கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், எபூசியர், கிர்காசியருடைய தேசத்தை அவன் சந்ததிக்கு கொடுக்கும்படி அவனோடு உடன்படிக்கை பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர், நீர் நீதி உள்ளவர். ஏன் ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை நிறைவேற்றார்னா, அவர் நீதி உள்ளவர். மனுஷங்கிட்ட நீதி கிடையாது. எல்லா மனுஷங்கிட்டையும் அநீதியும் பாவமும் இருக்கிறதுனால சொன்னதை நிறைவேற்ற முடியாது. ஆனால் தேவன் நீதி உள்ளவர்.